வணக்கம், இது Stories With Selvi. உங்களுடன் தாமரை செல்வி. இன்னைக்கு நீங்க கேட்க போறது என்னோட நாவலான அன்றும் இன்றும் என்றென்றும் நீ பாகம் 3 தொடக்கம். வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் 6. என் விதி. டாக்டரின் அரைகுறை சம்மதத்துடன் அன்றிரவே ஆஸ்பத்திரியிலிருந்து மூவரும் கிளம்பிவிட்டனர். அதற்கு மேல் அங்கு தங்குவதற்கு மாயாவிற்கும் விருப்பமில்லை, அவளின் தந்தைக்கும் விருப்பமில்லை. சோழன் பலமுறை வேண்டாம் என்று சொன்ன பிறகும் முகில் நடந்தவைகளுக்கு மாயாவின் அப்போதைய நிலைமைக்கு தான் தான் காரணம், அதனால் அவர்களை பத்திரமாக வீடு கொண்டு போய் சேர்ப்பது அவனின் பொறுப்பு என்று தீவிரமாக கூறிவிட்டான். முகிலின் வார்த்தைக்கு அதற்கு மேல் மறுப்பு சொல்ல முடியாவிட்டாலும் மேலும் மேலும் பலரின் பார்வை அவரின் மகள் மேல் விழ அவருக்கு சம்மதமில்லை. இரவு நேரம், சாலைகள் சரியாக இருக்காது, மாயாவிற்கு வசதியாக இருக்காது, அவளுக்கு களைப்பாக இருக்கும், ஹெலிகாப்டரில் சென்றால் சீக்கிரமாக சென்று விடலாம் என்று பல பல காரணங்கள் முகில் கூறிய போதும் அதை திடமாக சோழன் மறுத்துவிட்டார். ஆனால் சோழனின் காரில் அனுப்ப மனமில்லாமல் முகில் தனது செவ்ரோலெட் டிராவர்ஸ் எஸ்யூவில் அவனே ஓட்டிச் செல்வதாக அறிவித்துவிட்டு அதை உடனடியாக செயல்படுத்தவும் தொடங்கிவிட்டான். அவரின் தந்தையின் காரை வீட்டிற்கு எடுத்து வருவதற்கு ஏற்பாடு பண்ணிவிட்டு தந்தையையும் மகளையும் பின் இருக்கையில் வசதியாக அமர வைத்துவிட்டு தானே காரை ஓட்டவும் செய்தான். அவன் ஒருவனே முழு பயணத்தையும் ஓட்ட சிரமமாக இருக்கும், மாறி மாறி ஓட்டலாம் என்று அவரும் பல முறை கூறி பார்த்தார். அவன் அதற்கு ஒத்துக்கொள்ளவே இல்லை. சரி, அதுதான் வேண்டாம் என்றால் ஒரு டிரைவரை ஏற்பாடு செய்து ஓட்டலாம் என்றால் அதற்கும் அவன் அசைந்து கொடுக்கவே இல்லை. தனக்கு இரவு நேர நெடுந்தூர பயணம் பழக்கம் என்றும் அதைவிட மாயாவிற்கு சோழன் அருகில் இருந்தால் அவளுக்கும் வசதியாக இருக்கும் என்று சொல்லி அவரின் பேச்சை ஒரே அடியாக மறுத்துவிட்டான். வேறு வழியின்றி முழு பயணத்தையும் அவனே ஓட்ட தந்தையும் மகளும் பின் சீட்டில் பயணிக்கத் தொடங்கினர். ஆஸ்பத்திரியில் மாயாவிற்கும் முகிலுக்கும் இடையே நடந்த பார்வை பரிமாற்றத்திற்கு பின் இருவருமே ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளவில்லை. முகில் பேசுவது அவளுடைய தந்தையிடம் மட்டுமே. மாயா பேசியதும் அவளின் தந்தையிடம் மட்டும்தான். அவனும் அவளிடம் பேச முயற்சிக்கவில்லை, அவளும் அவனிடம் பேச முயற்சிக்கவில்லை. கிட்டத்தட்ட எந்த பேச்சுமின்றியே அவர்களின் பயணம் நகர்ந்தது. உடலின் அசதி காரணமாகவோ அல்லது உள்ளத்தின் அசதி காரணமாகவோ பயணத்தின் பாதியிலேயே தந்தையின் தோளில் சாய்ந்தபடி தூங்கிவிட்டாள் மாயா. அடிக்கடி முகில் ரியர்வியூ கண்ணாடியின் வழியே அவளை கரிசனத்துடன் பார்த்ததை அவள் அறியவில்லை. பின்னால் ஏதேனும் மெலிதாய் ஒரு சத்தம் வந்தாலும் அவனையும் அறியாமல் அவன் கண்கள் ஒருவித பதற்றத்துடன் அவளை நாடியதையும் அவள் அறியவில்லை. அவளின் அக்கறையிலேயே மூழ்கியிருந்ததாலோ என்னவோ அவனின் பார்வைகளை சோழன் கவனிப்பதை அவன் சிறிதும் கவனிக்கவில்லை. ஏதோ ஒரு பாரம் நெஞ்சை அழுத்த நெடிய பெருமூச்சை விட்டபடி தன் மகளை மடிமேல் மெதுவாய் கிடத்திவிட்டு ஆதரவாக மகளை தட்டி கொடுத்தார் சோழன். அடுத்த முறை மாயா கண்விழித்து பார்த்தபோது அவளின் மொத்த குடும்பமுமே அவளை சுற்றி நின்றது.
எப்பொழுது வீட்டிற்கு வந்தோம் என்று தோன்றிய எண்ணத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு கண்ணெதிரே அவளை கவலையோடு பார்த்து கொண்டிருந்த குடும்பத்தினரை ஒரு புன்சிரிப்புடன் பார்த்தாள். எப்பொழுதும் படபடக்கும் அவளின் தாய் கூட எதுவும் சொல்லாமல் அவளை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தாள். எதுவும் கூறாவிட்டாலும் சிவந்து அழுது வீங்கிய கண்களுடன் அவளை பார்த்து கொண்டிருந்த தாயை பார்த்த மாயாவிற்கு கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருந்தது. மெதுவாய் கட்டிலிலிருந்து எழுந்து சாய்வாய் அமர்ந்துவிட்டு முயன்று வரவழைத்த ஒரு புன்சிரிப்புடன், எனக்கு ஒண்ணுமில்லம்மா, நல்லாத்தான் இருக்கேன், கொஞ்சம் டயர்டா இருக்கு, அவ்வளவுதான் என்றாள் மாயா. அந்த நிலையிலும் தனக்கு ஒன்றுமில்லை என்று கூறி மற்றவர்களை தைரியப்படுத்த முனைந்த மகளை பார்த்த தாய்க்கு அதற்கு மேல் அடக்க முடியவில்லை. என்ன நல்லா இருக்க, நீ வீட்டுக்கு வந்த நிலைமை பார்த்தப்போ எனக்கு எப்படி வந்துச்சு தெரியுமா? பேச்சு மூச்சு இல்லாம ஒரு நிமிஷம் என்னோட மூச்சே நின்னுடுச்சு. செடேட்டிவ் இன்ஜெக்ஷன் கொடுத்திருக்கிறதால அப்போ அப்போ தூங்குவேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு உயிரே வந்துச்சு. இந்த வேலையை இந்த ரெண்டும் பண்ணியிருந்தா கூட என்னால நம்ப முடியும். ஆனா நீ உன்கிட்ட இருந்து இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல மாயா. அப்படி என்ன அவசரம் ராத்திரியிலே வெளியே போய் பார்க்கணும்னு? சரி, அப்படியே ஏதோ பார்க்க ஆசைப்பட்டாலும் அப்பாவையும் கூட்டிட்டு போக வேண்டியது தானே. இது என்ன ராத்திரி தனியா போற புது பழக்கம்? அதுவரை மடை கட்டிய வெள்ளம் போலிருந்த காஞ்சனா பொலபொலவென்று புலம்பத் தொடங்கினாள். தன் தாயின் வார்த்தையில் தலைக்கால் எதுவும் புரியாவிட்டாலும் தனக்கு நடந்த விபத்திற்கான உண்மை கதையை கூறாமல் ஏதோ ஒரு கதையை தந்தை கூறியிருக்கிறார் என்பது வரைக்கும் விளங்க, தந்தை என்ன சொன்னார் என்று தெரியாததால் வாயை கொடுத்து மாட்டிக்கொள்ளக்கூடாது என்ற கவலையில், சாரிம்மா, இப்படி நடக்கும்னு எனக்கும் தெரியாது, கண்டிப்பா இனிமே ஜாக்கிரதையா நான் இருப்பேன் என்றாள் சின்ன குரலில். தன் மகளின் குணம் அறிந்ததால் அதற்கு மேல் காஞ்சனாவும் எதுவும் கேட்கவில்லை. தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போனது என்று மனதை தேற்றிக்கொண்டு, சரி சரி, நடந்ததையே நினைச்சு மனசை குழப்பிக்காத, டாக்டர் உனக்கு கம்ப்ளீட் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காருன்னு அப்பா சொன்னாங்க, அதுக்காக படுத்தே கிடக்கக்கூடாது, கொஞ்சம் உட்காந்துரு, ரொம்ப கஷ்டமா இருந்தா படுத்துக்கோ என்று தலையணைகளை முதுகின் பின்னால் அவள் சாய்ந்து அமர்வதற்கு ஏதுவாய் வைத்தாள். சாப்பிட்டுட்டு மாத்திரை போடணும், நான் சாப்பாடு எடுத்துட்டு வர்றேன் என்று மாயாவிடம் கூறிவிட்டு, மாயாவை பார்த்துக்கோங்க, ஆனா டிஸ்டர்ப் பண்ணாதீங்க என்று கனலியிடமும் ஆதனிடமும் பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு உணவு எடுத்து வருவதற்காக கீழே சென்றாள் காஞ்சனா. மணி எத்தனை என்று தெரியாவிட்டாலும் அறையில் விழுந்த சூரிய வெளிச்சத்தின் அளவை கொண்டு கண்டிப்பாய் மணி 11க்கு மேலிருக்கும் என்று மாயாவிற்கு தோன்றியது. இந்த நேரத்தில் தனது அக்காவும் தம்பியும் ஆபீஸிற்கும் காலேஜிற்கும் செல்லாமல் அவளின் அறையில் இருந்ததில் அவளின் முகத்தில் கேள்விக்குறி படர்ந்தது. இருவரையும் கேள்வியாய் நோக்கி, ஆபீஸுக்கும் காலேஜுக்கும் லீவ் போட்டிருக்கீங்களா என்று கேட்டாள் மாயா. கனலி மாயாவின் அருகில் கட்டிலின் ஓரத்தில் அமர்ந்தபடி அக்கறையுடன் தங்கையின் முகத்தை ஆராய்ந்தாள். இன்னைக்கு சனிக்கிழமை மாயா, நாங்க லீவ் எடுக்கல, உனக்கு பயப்படுற மாதிரி எதுவும் இல்லை, கொஞ்சம் வீக்கா இருக்க அவ்வளோதான், அதனால லீவ் எடுக்க வேண்டாம்னு அப்பாவும் அம்மாவும் சொல்லிட்டாங்க. எப்பொழுதும் சீண்டலும் விளையாட்டுமாயிருக்கும் கனலியின் குரலில் அக்கறை மிகுந்திருந்தது. சனிக்கிழமையா?
மாயாவிற்கு ஏதோ இடிப்பது போல தோன்றியது. அவளது தந்தையும் அவளும் வெள்ளிக்கிழமை குலதெய்வ கோயிலுக்கு சென்றார்கள். அதற்கு பின் அவள் அங்கு ஹாஸ்பிட்டலில் 2 நாள் இருந்திருக்கிறாள். அதன் பின் வீட்டிற்கு வந்திருக்கிறாள். இப்பொழுது சனிக்கிழமை மணி 11 என்றால்? அவள் என்ன ஓட்டத்தை அறிந்தவனாய், ஆமா சனிக்கிழமைதான், கிட்டத்தட்ட ஒரு வாரமா நீ தூங்கிக்கிட்டே தான் இருக்க. ஒருவேளை நீ கும்பகர்ணி ஆயிட்டியோன்னு நான் பயந்தே போயிட்டேன். அருகில் இருந்த நாற்காலியை இழுத்து போட்டு அவளின் அருகே அமர்ந்தான் ஆதன். ஒரு வாரமா? அதிர்ச்சியில் மாயாவின் குரல் கிரீச்சிட்டது. பார்வையால் ஆதனை அடக்கி மாயாவின் நெற்றியில் கையை வைத்து காய்ச்சல் இருக்கிறதா என்று சோதித்தபடி, அசதினால தூங்குறது நார்மல் தான்னு டாக்டர் சொல்லியிருந்தாங்களாம். அப்பப்போ தூக்கத்துல நீ ஏதோ பேசின, அதை தவிர மற்ற நேரம் எல்லாம் நீ தூங்கத்தான் செய்த என்றாள் கனலி. ஓ! ஒற்றை சொல்லில் பதிலளித்தவளை தான் எதை பற்றி பேசியிருக்கக்கூடும் என்ற எண்ணம் அலைக்கழிக்கத் தொடங்கியது. ஒருவேளை என்னுடைய முன்ஜென்மம் பற்றி பேசியிருப்பேனோ என்று தோன்றிய எண்ணத்திற்கான பதிலை யாரிடம் கேட்பது என்று தயங்கியபடி கனலியை நோக்கி, என்ன பேசினே என்றாள் சின்னதாகி போன குரலில். நீ பேசினதை நாங்க கேட்கல, அம்மாதான் நீ ஏதோ மொணங்குற அப்படின்னு சொன்னாங்க என்று கூறியவள் திடீரென்று கண்கள் மின்ன, உனக்கு தெரியுமா, உன்னோட ப்ராஜெக்ட் மேனேஜர் கூட உன்னை பார்க்க வந்திருந்தார். குறும்பை அவளது இதழ்களில் சற்றும் மறைக்காமல் காட்டியபடி, மேனேஜரே உன்னை வந்து பார்க்கறாருன்னா உனக்கு உன்னோட பாஸ் கிட்ட நல்ல பேர் இருக்கு அப்படித்தானே? அப்படின்னா கண்டிப்பா உனக்கு சூப்பர் போனஸ் கிடைக்கும். வர்ற போனஸ்ல எனக்கு புதுசா வந்திருக்கிற வீடியோ கேம்ஸ் வாங்கி தர, சரியா? அப்புறமா மாட்டேன்னு சொல்லக்கூடாது என்று வராத போனஸிற்கு இப்பொழுதே அடி போட்டான் ஆதன். தம்பியின் பேச்சிற்கு பதிலளிக்காமல் இருவரையும் பொதுவாக பார்த்து, என்னை பார்க்க தினமும் வந்தாரா? உள்ளத்தில் தோன்றிய ஆர்வத்தை கண்களிலும் குரலிலும் மறைத்தவாறு கேட்டாள். மாயாவின் கேள்வியில் அக்காள் தம்பி இருவரின் புருவங்களும் உச்சிக்கு ஏறியது. கண்களில் அப்பட்டமாய் ஏளனம் துணிக்க, நீ கம்பெனிக்கு சிஇஓவா இருந்தாலும் தினமும் யாரும் வந்து பார்க்க மாட்டாங்க. நீ ஒரு சாதாரண டீம் மெம்பர், உன்னை தினமும் பார்க்க வரணுமா? இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இல்ல? தலை சாய்த்து மாயாவை கிண்டலுடன் கேட்டாள் கனலி. கனலியின் பதிலில் ஏதோ ஒன்று மனதை தாக்க அதற்கு மேல் பேச மனமில்லாமல், எனக்கு தலைவலிக்குது, நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன், அம்மா கிட்ட அப்புறமா சாப்பாடு கொண்டு வர சொல்லு, அப்படியே போகும்போது கதவை சாத்திட்டு லைட்டையும் ஆஃப் பண்ணிட்டு போங்க என்று அந்த இருவருக்கும் விடை கொடுத்து அனுப்பிவிட்டு தலைவரை போர்வையை இழுத்து மூடினாள் மாயா. அதற்கு மேல் மாயாவிடம் எதுவும் பேசாமல் தங்கை கூறியபடியே விளக்கை அணைத்துவிட்டு கதவை சாத்திவிட்டு சென்றனர் உடன் பிறந்த இருவரும். கதவு சாத்தப்பட்ட சத்தம் கேட்ட சில வினாடிகள் கழித்து போர்வையை விலக்கி அந்த இருட்டு அறையின் விட்டத்தை விரித்தாள் மாயா. ஒரு வரட்டு புன்னகையில் அவளது இதழ்கள் வளைய, திருந்தாத ஜென்மம் என்றால் அது நான் தான்.
மனம் பாறையாய் கணக்க, இவ்வளவு நடந்த பிறகும் தினமும் வந்து பார்க்க வேண்டும் என்று உன்னால் எப்படி ஆசைப்பட முடிந்தது? அப்படியே வந்து பார்த்துட்டாலும் உன் மேல அவருக்கு அக்கறைன்னு முடிவு பண்ணிடுவியா? நல்ல புத்தி உள்ள யாராலையும் அப்படி யோசிக்க முடியாது. அவரை பொறுத்தவரை நீ யாரு? ஊர் பேர் தெரியாத ஒரு மூணாம் மனுஷி. உனக்கா அவர் ஏன் கவலைப்படணும்? அவளோட வாழ்க்கை முழுசும் உயிருக்கு உயிரா காதலிச்சவளே தூக்கி வீசினவருக்கு நீ எம்மாத்திரம்? நினைக்க நினைக்க நெஞ்சு கொதித்தது மாயாவிற்கு. எத்தனை பெரிய துரோகம்! அவன் செய்த துரோகத்தில் மனதின் ஒவ்வொரு அணுவும் தீயில் விழுந்த புழு போல துடித்தது. கண்களில் கனலும் மனதில் திடமுமாய் என் கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்லியே தீரணும். இந்த துரோகத்திற்கு பதில் கண்டிப்பா வேணும். ஏதாவது சாக்கு போக்கு சொன்னா அதோட அவனுக்கு ஒரு பெரிய கும்பிடு போட்டு நீயும் வேண்டாம் உன் வேலையை வேண்டான்னு தூக்கி போட்டுட்டு வந்துட வேண்டியதுதான். எதிரிய கூட மன்னிக்கலாம், ஆனா துரோகிக்கு எந்த காலத்திலேயே மன்னிப்பு கிடையாது. நீயே வேலையை விட வேண்டும் என்று தர்க்கம் செய்த மனதை அடக்கி, துஷ்டனை கண்டால் தூர விலகு, இந்த மாதிரி ஆளோட பழகுறது இல்ல, இந்த மாதிரி ஆளையெல்லாம் பார்க்கறதே பாவம் என்று புகைந்தாள் மாயா. அப்புறம் உகந்திகா முகையோட கதையை பத்தி தெரிய வேண்டாமா? சின்ன குரலில் மனதினுள் எழுந்த எண்ணத்தை அடக்கிவிட்டு, முதல்ல என்னோட கேள்விக்கு பதில் தெரியாம வேற எதையும் யோசிக்க முடியாது என்று தீர்மானமாக முடிவெடுத்தாள் அவள். முடிவெடுத்த பின் தாமதிப்பது மாயாவின் வழக்கமல்லவே. வினாடி நேரம் கூட தாமதிக்காமல் பேச வேண்டும், எப்பொழுது எங்கு என்று சொல்லுங்கள் என்று ரத்தின சுருக்கமாய் முகிலுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பினாள். எப்படியும் அவனிடமிருந்து பதில் வருவதற்கு பல மணி நேரத்திலிருந்து சில நாட்கள் கூட ஆகலாம் என்று எண்ணியபடி மொபைலை கீழே வைக்கப் போனவளுக்கு போனை கீழே வைக்கும் முன் முகிலிடமிருந்து ஓகே, உன் வீட்டிற்கு வர்றேன் ஒரு பதில் மெசேஜ் வந்தது. என்ன திமிர், வீட்டுக்கு வர்றதா? இத்தனை பேரை வச்சுக்கிட்டு நான் எப்படி பேச முடியும்? நான் கேட்க வேண்டிய கேள்வியை எல்லாம் எப்படி கேட்கறது? அப்படியே என்னோட ரூம்ல இருந்து பேசினாலும் யார் காதலையும் விழுந்துட்டா என்னவாகும்? கேட்கணும்னு யாரும் கேட்க மாட்டாங்க. பட் எதேச்சையா கேட்டுட்டா? பேசுற விஷயமா அவர் பண்ணியிருக்கிறது. கோபத்துல கத்திட்டேன்னா வீட்டுல உள்ளவங்களுக்கு நான் என்ன பதில் சொல்றது? இல்லவே இல்லை, வீட்டுல வச்சு பேசுற விஷயம் இல்லை இது. எரிச்சலுடன் வேண்டாம், தனியா ஒரு இடத்துல மீட் பண்ணலாம் என்று அவன் மெசேஜிற்கு பதில் அனுப்பினாள். நீ இன்னமும் பலவீனமாத்தான் இருக்க, உன்னை டாக்டர் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கார். இந்த சமயத்துல வெளியே போறது உன்னோட உடம்புக்கு நல்லதில்ல. நான் உன் வீட்டுக்கு வரும்போது உனக்கு தேவைப்பட்ட தனிமை கிடைக்கும் என்று மறுமொழி அனுப்பினான் முகில். முகிலின் மறுமொழியிலிருந்து அதற்கு மேல் அவனிடம் பேசி எந்த பயனும் இல்லை என்பது திட்டவட்டமாய் மாயாவிற்கு விளங்கியது. அதற்கு மேல் அவனிடம் பேச பிடிக்காமல் மொபைலை தூரமாய் வைத்துவிட்டு, சரி நடப்பது நடக்கட்டும், மாறி மாறி பேசுறதால எதுவும் நடக்க போறதில்ல, வரும்போது மொத்தமா பேசிக்கலாம் என்று மனதில் கங்கணம் கட்டினாள். ஒரு வாரமாய் படுத்தே இருந்ததால் அவளது உடல் மிகவும் பலவீனப்பட்டிருந்தது. எழுந்து நடப்பது என்பது கூட அரிதான விஷயமாகிவிட்டது அவளுக்கு. ஒரு வழியாய் தூக்கத்திலிருந்து தெளிந்த பின் வீட்டுக்குள்ளே அடைந்து கிடப்பதை முதலில் நிறுத்தினாள் மாயா.
தன்னால் இயன்ற மட்டும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் மெதுமெதுவாக கொல்லைப்புறத்தில் நடைபழகினாள். ஏற்கனவே சோர்ந்திருந்த உடலை மேலும் களைப்படைய வைக்காமல் பொறுமையாய் தன் உடல் பழைய நிலைக்கு வருவதற்கு காத்திருந்தாள். சோம்பியே இல்லாமல் நடைபயின்றதாலோ அல்லது சுத்தமான காற்றில் மனம் தெளிவடைந்ததாலோ விரைவிலேயே பழைய நிலைக்கு திரும்பினாள் மாயா. கொஞ்சம் கொஞ்சமாக என்றாலும் மாயா பழைய நிலைக்கு திரும்புவதைக் கண்ட குடும்பமும் மெல்ல மெல்ல பழைய நிலைக்கு திரும்பத் தொடங்கியது. மறுநாள் எப்பொழுதும் எழுந்திருக்கும் நேரத்தை விட சீக்கிரமாய் எழுந்து விட்டாள். ஏனோ அன்று அதற்கு மேல் தூக்கம் வரவில்லை. எழுந்து பல் துலக்கிவிட்டு கையில் கிடைத்த புத்தகத்தை படிக்கலானாள். பல மணி நேரமாய் படித்தது போன்ற உணர்வு தோன்ற அவளின் கவனம் அறையின் கடிகாரத்தின் மேல் விழுந்தது. மணி 8:30 ஆச்சு, இன்னும் அம்மா சாப்பிட கூப்பிடல என்று எண்ணியபடி அரை மணி நேரம் காத்திருந்து விட்டு அவளை யாரும் அழைக்காமல் போகவே என்னவென்று பார்ப்பதற்காக மாடியிலிருந்து கீழே இருந்து டைனிங் ஹாலிற்கு இறங்கிச் சென்றாள். அங்கே காலை உணவு அவளுக்கு எடுத்து வைக்கப்பட்டிருந்தது அவளது கண்களில் பட்டபோதும் கருத்தில் பதியவில்லை. கீழே சென்றவளுக்கு என்றுமில்லாதவாறு அன்று வீடே நிசப்தத்தில் மூழ்கியிருந்ததில் ஆச்சரியம் தாளவில்லை. எங்கே போய்விட்டார்கள் எல்லாரும் என்று வாய்விட்டு கூறியபடி முதலில் அடுப்படிக்கு சென்று பார்த்தாள். பின் தன் தம்பி அக்கா இருவரின் அறைக்கும் சென்றாள். அங்கும் யாரும் இல்லாமல் போக அவளின் பெற்றோர்களின் அறைக்கு சென்றாள். அங்கும் யாரும் இல்லாமல் போக என்னிடம் சொல்லாமல் எங்கே போயிருப்பார்கள் என்று எண்ணியபடி தன் மொபைலை தேடியவளுக்கு அதை அவளின் அறையில் வைத்துவிட்டு வந்தது ஞாபகம் வந்தது. அவசர அவசரமாக அவளின் அறைக்குள் நுழைந்து மொபைலை எடுக்க முயன்றபோது டைனிங் டேபிளில் உணவை பார்த்தது போல ஞாபகம் வர, எனக்கு சாப்பாடு எடுத்து வச்சுட்டு எங்க போயிருக்காங்க எல்லாரும் என்று எண்ணியபடி அவள் மொபைலை எடுப்பதற்கும் வாசலில் காலிங் பெல் அடிப்பதற்கும் சரியாக இருந்தது. என்கிட்ட சொல்லாம எங்க போனாங்க, அப்படி என்ன அவசரம் என்று எரிச்சலும் கோபமுமாய் கீழே வந்தவள் யார் என்று கூட பார்க்காமல் எங்க போனீங்க எல்லாரும் என்று குரலை உயர்த்தியபடி கதவை படார் என்று திறந்தாள் மாயா. கதவை திறந்தவளுக்கு எதிரே நின்ற முகிலைக் கண்டு ஒரு வினாடி அனைத்து புலன்களும் செயலிழந்து நின்றன. நீங்கள்? அவனை அந்த சமயத்தில் எதிர்பார்க்காத மாயா புருவங்கள் நெறிய குழப்பமும் கேள்வியாய் ஆச்சரியத்துடன் அவனை பார்த்தாள். ம் என்று ஒற்றை சொல்லை மட்டும் பதிலாய் தந்தவன் உள்ளே வரலாமா என்றான் உணர்ச்சி மரத்த குரலில். இல்லை, முடியாது என்று சொல்லிவிடத் துடித்த நாவை வீட்டிற்கு எதிரியே வந்தாலும் முகம் மலர வரவேற்க வேண்டும் என்று சிறுவயது முதலே தமிழ் கற்றுக் கொடுத்த பாடம் தடுக்க வாசலை விட்டு நகர்ந்து அவன் உள்ளே வருவதற்கு வழிவிட்டாள். உள்ளே நுழைந்தவன் மேலே எதுவும் பேசுவதற்கு முன், வீட்டில் யாரும் இல்லை, இப்ப பேசுவது சரியா இருக்காது, அப்பா அம்மா இருக்கும் சமயம் பார்த்து இன்னொரு நாள் வாங்க என்று கூறி வந்தவனை வந்த வழியே போக வைக்க எண்ணினாள். ஏனோ அவனுடன் தனியாக இருக்கிறோம் என்ற எண்ணம் அவளின் மனதில் ஒரு விதமாக அசௌகரியப்படுத்தியது.
நீ என்கிட்ட தனியா பேசணும் தானே சொன்ன என்றான் அதே உணர்ச்சிகளற்ற குரலில். தனியாக பேச வேண்டும் என்று கூறிவிட்டு இப்போது தனியாக இருக்கிறோம், அதனால் வெளியே செல் என்று சொல்கிறாயே என்ற கேள்வியை வாய் திறந்து அவன் கேட்காவிட்டாலும் அவனின் அந்த வாக்கியம் அதை வெகு தெளிவாக அவளுக்கு சொல்லிக் காட்டியது. அவளின் பதிலுக்கு காத்திராமல் அங்கிருந்த சோபா செட்டில் அமர்ந்தபடி கேள்வியாய் அவளை நோக்கினான். இழுத்து பிடித்த பொறுமையுடன், தனியாக என்று நான் சொன்னது ஒரு பப்ளிக் பேசல் கூறும் போதே புது இடத்தில் எப்படி தான் பேச வேண்டியதை அவனிடம் பேச முடியும்? அவனின் நாக்கை பிடுங்கிக் கொள்வது போல கேள்வி கேட்க வேண்டும், முகத்தில் அறைவது போல கத்த வேண்டும் என்று நினைத்தோமே, அதையெல்லாம் எப்படி செய்ய முடியும் என்று அவள் அறிவு அவளையே கேட்க, அது அவனுக்கு தெரியாதல்லவா என்று மனதுக்கு ஒரு சப்பை சாக்கை சொல்லிவிட்டு அவனை எரிச்சலும் கோபமுமாய் பார்த்தாள் மாயா. நெடிய ஒரு பெருமூச்சை விட்டபடி, நீ என்னிடம் தனியா பேசணும்னு சொன்னதால உன் அப்பாவோட பெர்மிஷனோட தான் இந்த சந்திப்பு நடக்குது. உன்னோட ஃபேமிலி பக்கத்துல இருக்கிற ஏதோ கோவிலுக்கு போயிருக்காங்க. அவங்க திரும்பி வர்றதுக்கு குறைஞ்சது மத்தியானம் 2 மணி ஆயிடும். உனக்கு என்கிட்ட என்ன பேசணுமோ அல்லது திட்டணுமோ, ஏன் கத்துறதா இருந்தா கூட எந்த கவலையும் படாம இங்கேயே பண்ணலாம் என்றவன் சிறிது நிதானித்தான். தான் நினைத்தது அவனுக்கு எப்படி தெரியும் என்று மனதில் மாயா எண்ணமிட்டுக் கொண்டிருக்கும் போது அவனே தொடர்ந்தான். நான் சொல்றதுல நம்பிக்கை இல்லைன்னா உங்க அப்பா கிளம்புறதுக்கு முன்னாடி நான் சொன்ன இதே விவரத்தை உனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்கேன்னு சொன்னார், நீ தூங்கிக்கிட்டு இருக்கும் போது என்று கூறிவிட்டு அவள் கையில் இருந்த மொபைலின் மேல் அவனது பார்வை நிலைத்தது. சந்தேகமாய் அவனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு அவசரமாக அவளது மொபைலை பார்த்தவளுக்கு அவன் கூறியது அனைத்தும் உண்மை என்றானதில் கொஞ்சம் ஏமாற்றமாக கூட இருந்தது. அவள் மெசேஜை பார்த்து கொண்டிருக்கும் போதே, இப்ப நான் சொல்றதை நம்புறியா என்று அவன் கேட்ட விதத்தில் மாயாவின் தலை விருட்டென்று நிமிர்ந்தது. அவன் வெறும் இந்த மெசேஜை பற்றி மட்டும் பேசவில்லை என்று அவளுக்கு தெரிந்தாலும் அதை அவனிடம் நேரில் கேட்டால் தான் இந்த மெசேஜை பற்றி மட்டும்தான் பேசுகிறேன் என்று விதண்டாவாதம் செய்வான் என்று மனதில் சலித்தாள். ஆனா அவனோட அப்பா கோவிலுக்கு போகல, இங்க பக்கத்துல தான் பார்க் பண்ணிட்டு கார்ல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கார். இன்கேஸ் உனக்கு எந்த சமயத்திலேயாவது என்னை கண்டு பயமோ அல்லது என்னால உனக்கு ஆபத்து வரும்னு நீ நினைச்ச உடனேயே உங்க அப்பாவுக்கு கால் பண்ணிடலாம். உங்க அப்பா சில செகண்ட்ஸ்ல வந்துடுவார். அண்ட் நாம பேசி முடிக்கிற வரைக்கும் நான் உன் பக்கத்துல கூட வரமாட்டேன் என்று உறுதிமொழியும் கொடுத்தான். முகிலின் முன்னேற்பாட்டைக் கண்டு ஒரு கணம் மாயா பிரமித்து நின்றாலும் மறுகணம் அவள் இதழ்கள் வரட்டு ஏளனத்தில் வளைந்தன. இப்படி எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பிளான் பண்ணினதால தானே அவ கூட ஏமாந்தா? அவனோட கேரக்டரோட ஒன்றி போனதால தானே அவன் நடிக்கிறானா இல்ல கேரக்டராவே வாழ்றானான்னு உகந்திகாவால கண்டுபிடிக்க முடியல. அதனால தானே அவ தன்னை விட இவனை நம்புனா? அவனின் வார்த்தைகள் கனன்று கொண்டிருந்த கங்கின் மேல் எண்ணெயை வார்க்க, ஏன் என்ன ஏமாத்துனீங்க? எதுக்காக இந்த நாடகம்? ஏன் என்ன கொன்னீங்க? எந்த முன்னுரையும் இன்றி நேரடியாக அவள் கேட்க துடித்துக் கொண்டிருந்த விஷயத்திற்கு வந்தாள்.
அவளின் கேள்வியை எதிர்பார்த்திருந்ததாலோ என்னவோ அவனது கண்ணில் தோன்றிய ஒரு சிறு மாற்றத்தைத் தவிர வேறு எந்த மாற்றமும் அவனது முகத்தில் தோன்றவில்லை. சில வினாடிகள் எந்த சத்தமும் இன்றி மௌனத்தில் கழிந்தது. தன் ஒரு கரத்தால் கழுத்தின் பின்புறத்தை அழுத்தி விட்டுவிட்டு அவளை நேருக்கு நேராக பார்த்தவனின் முகத்தில் எந்த மாற்றமும் இல்லாவிட்டாலும் அவனின் கண்களில் ஒருவித வெறுமை படர்ந்திருந்தது. உனக்கு நான் துரோகம் பண்ணல என்று கூறியவன் சில கணங்கள் நிதானித்து விட்டு தொடர்ந்தான். என்னோட விதி உன்னை அழிக்கிறது தான். உன்னோட அழிவுக்கு நான் காரணமாவேன் அப்படிங்கிறது தான் என்னோட விதி என்றான் வெற்றுக்குரலில். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட பதிவுகளை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்காக பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.